Welcome to Kala's Curry World. Useful kitchen tips தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்காக நான் வந்து ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். நாம் முட்டையெல்லாம் வாங்கும்போது அது கெட்டு போனதான்னு பார்த்து வாங்குறதுக்காகத்தான் இந்த டிப்பு. வந்து ஒரு பவுலில் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துகிட்டு இந்த முட்டை இப்படி போட்டு பார்க்கும்போது அந்த முட்டை வந்து மேலே இப்படி வந்துன்னா, மேலே இப்படி ஒசந்து வந்ததுன்னா அது வந்து கெட்டு போச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து இந்த முட்டை நல்ல முட்டை தான் பாருங்கள். இந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. வீட்டில் நாங்கள் முட்டை கொண்டு வரும்போது எப்போவுமே இந்த மாதிரி பார்த்து தான் வாங்குறது. இப்படி நம்மளுக்கு போட்டு பார்க்கும்போது தெரியும் அது கெட்டு போச்சா இல்லையாங்கிறது. ஓகே, அடுத்ததாக நம்ம என்னென்னா பூண்டு வாங்கினா இந்த பூண்டு வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும். அந்த உள்ளே எல்லாம் கருப்பாக இப்படி ஃபங்கஸ் அடித்து அது வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும். அது அப்படி வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. பூண்டை அது தோலெல்லாம் மாற்ற வேண்டாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு மாதக்கணக்கில் அது வந்து கெட்டு போகாது, நல்லா இருக்கும். நான் இப்படி தான் வீட்டில் பண்ணுறது. இப்படி போடும்போது ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆனால் கூட இந்த பூண்டெல்லாம் கெட்டு போகவே செய்யாது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னா சர்க்கரை. சர்க்கரை வந்து நம்ம கொஞ்ச நாள் வச்சுருக்கும் போது அதில் வந்து எறும்பெல்லாம் வந்துடும். அப்படி ஒரு இது இருக்குது. அதனால் இந்த சர்க்கரையில் அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு நாம் அதில் வந்து கிராம்பு ஒரு ரெண்டு மூணு கிராம்பு வந்து போட்டு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி எறும்புலாம் ஒன்றும் வராது. அடுத்ததாக வந்து நாம் இந்த மாதிரி சோம்பு சீரகம் எல்லாமே போட்டு வச்சுருக்கும்போது கொஞ்ச நாள் ஆனால் அது எல்லாமே கெட்டு போகுது. அதோட வாசம் எல்லாம் போய் கெட்டு போகுது. அதுக்கும் இதே மாதிரி அது கூட வந்து நாம் கிராம்பு போட்டு வச்சிடலாம். ஒரு கிராம்பு போட்டு வச்சா போதும், சீக்கிரமாக கெட்டு போகாது. அப்படியும் பண்ணலாம். இந்த சோம்பெல்லாம் சின்னதாக சூடு பண்ணி வச்சா கூட நல்லாயிருக்கும். அடுத்ததாக நாம் வந்து இந்த உருளைக்கிழங்கும் இந்த வெங்காயம் வாங்கும்போது இப்படி சேர்த்து போட்டிருப்போம். நிறைய வீடுகள் இப்படி போட்டிருக்கிறத நான் பார்த்துருக்குறேன். அது சீக்கிரமாக கெட்டு போயிடும் வெங்காயம் எல்லாம். அதனால் எப்போவுமே இதை சேர்த்து போடாதீங்க. உருளைக்கிழங்கு தனியாக வெங்காயம் தனியாக போட்டு வைங்க, சீக்கிரமாக கெட்டு போகாது. ஓகே, நான் இப்படி தான் பண்ணுறது. இப்போ வந்து பச்சை மிளகா வந்து நம்ம சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு அதோட அந்த நெட்டு வந்து எடுத்துட்டு இதை நீங்கள் ஏர் டைட்டான ஒரு ஏதாவது ஒரு பாட்டிலையோ ஒரு பாக்ஸ்லேயோ போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நிறைய நாள் கெட்டு போகாது. ஒரு நியூஸ் பேப்பரில் கவர் பண்ணி வச்சா கூட ரொம்ப அருமையாக இருக்கும்.
அடுத்ததாக நாம் இந்த மிக்சி ஜார் இருக்கே, இது வந்து எப்போவுமே ஷார்ப்பாக இல்லைன்னா அந்த பிளைடெல்லாம் வந்து அதுக்கு அது வந்து ஷார்ப்பாக இல்லை, சீக்கிரம் அரைக்க முடியலைன்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இதில் வந்து கொஞ்சம் நம்ம இந்த உப்பு இருக்கே, இந்த உப்பை போட்டு கொஞ்சமாக அதை பொடி பண்ணி எடுத்துடலாம். பொடி பண்ணி எடுக்கும்போது அந்த பிளைடு வந்து நல்லா ஷார்ப்பாகி கிடைக்கும். அந்த உப்பை வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணவும் செய்யலாம். நம்ம வந்து குக் பண்ணும்போதெல்லாம் அந்த உப்பு யூஸ் பண்ணலாமே. அப்படி பண்ணி பாருங்கள். அந்த மிக்சியோட பிளைடு வந்து நல்லா ஷார்ப்பாகிறது தெரியும், சீக்கிரமாக அரைஞ்சு கிடச்சிரும். அடுத்ததாக வந்து நாம் கோதுமை மாவெல்லாம் வீட்டில் வந்து நம்ம கொஞ்சம் கூடுதலாக அரைச்சி வச்சுருப்போம். அது வந்து சீக்கிரமாக நம்மளுக்கு செலவழியாது. அப்போ வந்து அது இருந்தால் சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதுக்கு எப்போவுமே நீங்கள் வந்து இந்த கோதுமை மாவெல்லாம் ஏது மாவுனாலும் நீங்கள் எடுக்கும்போது நல்லா காஞ்ச ஸ்பூனாக பார்த்து போடணும். அதில் தண்ணியே படக்கூடாது. பட்டு போனால் சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதனால் எப்போவுமே ஒரு காஞ்ச ஸ்பூன், நல்ல நீட்டான ஸ்பூன் அதில் போட்டு வச்சுக்கோங்க இந்த மாதிரி. ஓகே, போக வந்து இதில் நம்ம வந்து பே லீஃப் வந்து ஒரு ரெண்டு மூணு பே லீஃப் வந்து அதில் போட்டு அதை கிளறி வைங்க. அப்போ வந்து சீக்கிரமாக கோதுமை மாவெல்லாம் கெட்டு போகாது. இதுவும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதெல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துருக்குறேன், அதான் உங்களை காட்டுறேன். எல்லாம் யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான். இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம ஏர் டைட்டாக மூடி வச்சிடலாம். ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். ஓகே, இப்போ அடுத்ததாக வந்து நாம் எப்போவுமே நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய பாத்திரம் எல்லாமே இந்த ஸ்க்ரூ எல்லாம் சீக்கிரமாக கழண்டு போயிடும். இப்படி வந்து கைப்பிடி வந்து எப்போவுமே இப்படி மூவ் ஆகிட்டே இருக்கும். அதில் எப்போவுமே நம்ம கிச்சனில் ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சுக்கோங்க. அதை வச்சு டக்குன்னு இப்படி வந்து நம்ம இப்படி வந்து திருக்கிட்டோன்னா அது வந்து டைட் ஆகிடும். டைட் ஆகும்போது நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. இது மட்டும் இல்லை, குக்கரோட மூடி, அதே மாதிரி இந்த பாத்திரங்களோட இந்த மாதிரி கைப்பிடி எல்லாமே இந்த மாதிரி பண்ணலாம். எப்போவுமே நான் இந்த மாதிரி கிச்சனில் ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் போட்டு வச்சுருப்பேன். அதே மாதிரி இந்த குக்கரோட இந்த கேஸ்கெட் இருக்கே, இந்த வாஷர் வந்து சீக்கிரமாக நம்மளுக்கு அது யூஸ் பண்ண முடியாமல் ஆகிடும். அதோட அந்த எடையோட விசில் அந்த ஸ்டீம் எல்லாம் போகும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து இதை ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருங்க. யூஸ் பண்ணதுக்கப்புறம் நீட்டாக வாஷ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வைங்க. ஓகே, லாஸ்ட்டில் என்ன பண்ணால் இந்த வெங்காயம் வந்து நாம் எப்போவுமே கட் பண்ணும்போது கண்ணில் தண்ணி வரும். அப்படி வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுன்னா, இப்போ நம்ம கட் கட் பண்ணுறோமே கட்டிங் போர்டில் கொஞ்சம் வினிகர் வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வினிகர் கை வச்சோ இல்லை ஒரு ப்ரஷ் வச்சோ ஏதாவது கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த வெங்காயத்தை அதில் வச்சு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்ணில் வந்து எரிச்சல் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த மாதிரி வச்சுட்டு கட் பண்ணுங்கள். வினிகர் வந்து எல்லா வீட்லேயுமே இருக்கும் சாதாரணமாக. இப்படி கட் பண்ணுங்கள். ஓகே, இந்த டிப்ஸ் எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கே தெரியும்.
இப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா தயவு பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.